தூத்துக்குடியிலிருந்து சென்னைக்கு பழைய காகிதங்கள் ஏற்றி சென்ற ட்ரெய்லர் லாரி விழுப்புரம் அடுத்த ஜானகிபுரம் மேம்பாலம் பகுதியில் விபத்திற்குள்ளாகி பாலத்தில் தொங்கியது. இதனால் தேசிய நெடுஞ்சாலையில் கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இதுகுறித்த தகவல்களை செய்தியாளர் கோபிநாத் வழங்க கேட்கலாம். கோபிநாத், வணக்கம். இந்த விபத்திற்கான காரணம் என்ன? தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த லாரியை மீட்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றனவா? என்ன நிலவரம்?
தூத்துக்குடியிலிருந்து பழைய காகிதங்களை டன் கணக்கில் ஏற்றிக்கொண்டு ட்ரெய்லர் லாரி ஒன்று நேற்று மாலை கிளம்பியது. அதிகாலை விழுப்புரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜானகிபுரம் பகுதி, இந்த பகுதியில புதியதாக மேம்பாலம் கட்டும் பணி நடந்துட்டு இருக்கு. இந்த அதிகாலை இந்த ட்ரெய்லர் லாரி சதீஷ் என்பவர் ஓட்டி வராரு. இந்த மேம்பாலத்துல வரும்போது எதிரில் போன கார் மீது மோதாமல் இருக்க சதீஷ் என்ன பண்றாருன்னா, தூக்க கலக்கத்துல வலது பக்கத்துல இழுக்கிறாரு. வலது பக்கம் திருப்பும் போது நம்ம பார்த்துட்டு இருக்க காட்சி 20 அடி உயரத்துல இந்த ட்ரெய்லர் லாரி தொங்கிட்டு இருக்கு. இது மிக ஆபத்தான நிலையில தொங்கிட்டு இருக்க இந்த லாரியை அப்புறப்படுத்தும் பணியில தற்போது காவல்துறை ஈடுபட்டிருக்காங்க. இந்த விபத்தின் காரணமாக திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில கடுமையான போக்குவரத்து பாதிப்பட்டிருக்கு. அதாவது மேம்பாலத்தில் இருந்த நூற்றுக்கணக்கான வாகனங்களை தவிர்த்து திருச்சி போகக்கூடிய அத்தனை வாகனங்களையும் ஜானகிபுரம் வழியாக பண்ருட்டி வந்து திருப்பி திருச்சி சாலையில திருப்பி விட்டுருக்காங்க. இதனால கடுமையான போக்குவரத்து நெரிசல் தொடர்ந்து இருந்துட்டு இருக்கு. தற்போது 20 அடி உயரத்துல தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ட்ரெய்லர் லாரியை அப்புறப்படுத்தும் பணியில தற்போது காவல்துறை ஈடுபட்டிருக்க காட்சியை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
விவரங்களுக்கு நன்றி கோபிநாத்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.